வணக்கம். மின்னல் வேகத்தில் சென்று கொண்டிருந்த காரை நடு ரோட்டில் நிறுத்தி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். முதலமைச்சரின் செயலால் நெகிழ்ந்து போன பொதுமக்கள் அப்படி நடு ரோட்டில் காரை நிப்பாட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஐந்து
ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டிக்கு சென்றிருந்தார்.
அதன்
அதன்படி ஊட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அதாவது
அதாவது கடந்த ஐந்து நாட்களாக ஊட்டியின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் சாலையின் இரு ஓரங்களிலும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கூடி நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றனர்.
அப்போது
அப்போது அவர்களிடத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் பழகினார். இந்த நிலையில் ஐந்து நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னைக்கு புறப்பட்டிருக்கிறார்.
அதன்
அதன்படி இன்று காலை ஊட்டியிலிருந்து சாலை மார்க்கமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோவை வந்தார்.
அப்போது
அப்போதும் சாலையின் இரு ஓரங்களிலும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை வழியனுப்பி வைத்தனர்.
இப்படி
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று காலை ஊட்டியிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் கோவைக்கு செல்லும் வழியில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது மின்னல் வேகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் கோவை நோக்கி சென்று கொண்டிருந்தார்.
அப்போது
மேட்டுப்பாளையம் அருகில் மாற்றுத்திறனாளி ஒருவர் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு புத்தகத்தை பரிசாக வழங்க என்பதற்காக ரோட்டின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனங்களுக்கு முன்னால் சுமார் ஐந்து முதல் ஆறு பாதுகாப்பு வாகனங்களும் பின்னால் ஐந்து முதல் ஆறு பாதுகாப்பு வாகனங்களும் சென்று கொண்டிருந்தன.
அப்போது
அப்போது முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனங்கள் மின்னல் வேகத்தில் முன்னோக்கி சென்று கொண்டிருந்த போது தொடர்ந்து வந்த முதலமைச்சரின் வாகனமும் மின்னல் வேகத்தில் சென்று கொண்டிருந்தது.
அதனை
இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரை தூரத்திலேயே கவனித்து விட்டார்.
இதனால்
ஆனால் முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனங்கள் முன்னாடி சென்றுவிட்டாலும் கூட தனது டிரைவரிடம் காரை ஓரம் கட்டி நிறுத்த கூறியிருக்கிறார் முதலமைச்சர் stalin.
அதன்
அதன்படி அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரின் அருகில் முதலமைச்சரின் வாகனம் நின்றது.
மேலும்
மேலும் உடனடியாக நடுரோட்டில் காரை விட்டு கீழே இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞருக்கு கை கொடுத்து அவர் கொடுத்த புத்தகத்தை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்.
இதனால்
இதனால் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே நடுரோட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்து அங்கிருந்த பொதுமக்களும் ஓடி வந்து முதலமைச்சரை சூழ்ந்து கொண்டு அவருக்கு கை கொடுத்தனர்.
அனைவருக்கும்
அனைவருக்கும் இன்முகத்தோடு கை கொடுத்து சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட்டுச் சென்றார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
மேலும்
மேலும் இது தொடர்பான வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
சாலையின்
சாலையின் ஓரத்தில் மாற்றுத்திறனாளி இளைஞர் தனக்காக புத்தகத்தோடு காத்து கொண்டிருப்பதை பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யோசிக்காமல் தன்னுடைய பாதுகாப்பை கூட கருத்தில் கொள்ளாமல் நடுரோட்டில் காரை நிறுத்தி காரிலிருந்து கீழே இறங்கி மாற்றுத்திறனாளி இளைஞருக்கு மரியாதை கொடுத்து அவர் கொடுத்த புத்தகத்தை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
சற்றும் அந்த.